Kundrathur Murugar கோவிலுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா, தாரகாசுரன் அப்படின்ற ஒரு அசுரனை அழிக்கிறதுக்காக முருகப்பெருமான் தன் படையை முன்னெடுத்து திருப்போரில் கடுமையா போர் செஞ்சு தாரகனை வென்றார். போருக்கு பிறகு முருகப்பெருமான் அமைதியை தேட ஆரம்பிச்சாருங்க. அப்போ திருத்தணிக்கு போலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது போற வழியில குன்றத்தூர் இந்த மலையில தான் வந்து தங்கி இருந்தாரு அப்படின்னு வரலாறு சொல்லுது. சில நாட்கள் இந்த குன்றத்தூர் மலையில தங்கிட்டு இருந்த முருகப்பெருமான் சிவலிங்கத்தை வழிபட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த குன்றத்தூர் மலையடி வாரத்துல முருகர் வழிபட்ட அந்த லிங்கத்தை பார்க்க முடியும். அந்த லிங்கத்தோட பெயர் பார்த்தீங்கன்னா கந்தாழேஸ்வரர். ஏன்னா முருகர் வழிபட்ட லிங்கம் அப்படின்றதுனால இந்த பெயர் பெற்றது. சின்ன குன்று தான், மொத்தம் 84 படிகள் இருக்கு. நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன், முருகர் வந்து எனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் மோஸ்டா பார்த்தீங்கன்னா முருகர் வந்து செவ்வாய் பகவான், செவ்வாய் அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ செவ்வாய்னாவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய லேண்ட் ப்ராப்ளம், ப்ராப்பர்ட்டி ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஆளுங்களுக்கு முருகப்பெருமான் நல்லா செட் ஆகும். அதுக்கு மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, அதே மாதிரி செவ்வாய் தோஷம், அப்புறம் மாங்கல்யம், கல்யாணம் ஆகாதவங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்துட்டு போறதுனால சீக்கிரமா கல்யாணம் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஒரு அத்தி மரமும் இருக்குதுங்க. அந்த அத்தி மரத்தை சுத்தி வந்து நம்ம வழிபடும் பொழுது நீங்க நினைச்ச காரியம் நடக்கும் அப்படின்னு ஸ்ட்ராங்கா நம்பப்படுது. மெயினா குழந்தை இல்லாதவங்க கூட இந்த கோவிலுக்கு வந்து வழிபடும் போது கண்டிப்பா குழந்தை பிறக்கும். அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தைக்கு நிறைய வந்துட்டு உடம்புல பிரச்சனை, நோய் வாய்ப்பட்டிருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களாம் வந்து தத்து கொடுப்பாங்க. இந்த கோவில்ல தத்து கொடுக்குற அந்த மாதிரியான சாங்கியம் கூட உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. நிறைய பேர் இந்த கோவில்ல தன்னோட குழந்தைய சாமி பேருக்கு தத்து கொடுத்து வாங்குற வழக்கம் இருக்குங்க. அப்படி பண்றதுனால குழந்தைங்க வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா ஹெல்த்தியா இருக்கிறாங்க அப்படின்னு இக்கோவில் பக்தர்களால் நம்பப்படுகிறது. ஸோ இந்த கோவிலோட வரலாறு இவ்வளவுதாங்க. ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தால் இந்த கோவிலுக்கு நீங்க வந்து போறதுனால உங்க பிரச்சனை எல்லாமே சரியாயிடும். நல்லபடியா நாங்கள் சாமி தரிசனம்லாம் சீக்கிரமா முடிச்சுட்டு நல்ல பிரசாதமும் வாங்கி சாப்பிட்டு வந்தோங்க. இன்னைக்கு பிரசாதம் புளி சாதமும் கேசரி தான் போட்டிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. கூட்டம் கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஸோ நாங்கள் அப்படியே சாமி தரிசனம் கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளேயே நாங்கள் முடிச்சிட்டோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு நேர் ஆப்போசிட்ல வந்துட்டு ஒரு பெருமாள் கோவிலும் இருக்குதுங்க. ஆனால் நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா 8 o'clock ஆயிடுச்சு அப்படின்றதுனால கோவில் நட சாத்திட்டாங்க. பட் நாங்கள் வந்துட்டோம் அப்படின்றதுனால உள்ளே வந்துட்டு அம்பாள் தரிசனம் மட்டும் பண்ணோம்.